நோயாளியை நலம் விசாரிப்பது. இன்றைக்கு நம்மிலே அதிகமான நபர்களுக்கு இந்த இதனுடைய அந்த சிறப்பு தெரியாதன் காரணத்தினால், இதனுடைய அந்த மகிமை தெரியாதன் காரணத்தினால் நோயாளிகளை சென்று நலம் விசாரிப்பதற்கு செல்வது கிடையாது. எப்படிப்பட்ட சிறப்பு இருக்கிறது தெரியுமா நோயாளிகளை சென்று நலம் விசாரித்தால்? அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள், பாருங்கள், ஒரு தன் ஒருவர் தம்முடைய சகோதரரை உல உடல் நலம் விசாரிக்க சென்றார் என்று சொன்னால் அவர் அங்கு இருக்கு அங்கு இருந்து திரும்பும் வரை குர்பத்துல் ஜன்னாவில் இருக்கிறார், குர்பத்துல் ஜன்னாவில் அவர் ஆகிவிடுகிறார் என்பதை அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள். உடனே சகாபா பெருமக்கள் கேட்கிறார்கள், அண்ணலம் பெருமானாரே, குர்பத்துல் ஜன்னானா என்ன அப்படின்னு என்ன பண்றாங்க சகாபாக்கள் கேட்கிறார்கள். உடனே அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள், அது சுவர்க்கத்தில் பணிக்க படி பறிக்கப்படும் கனிகளாக இருக்கிறது என்பதாக சொல்லுகிறார்கள். அதாவது நாம் ஒருவரை நோயாளியை நலம் விசாரிக்க சென்றோம் என்று சொன்னால் அங்கு இருக்கும் போதெல்லாம் சொர்க்கத்தினுடைய கனிகளை நாம் பறித்து கொண்டிருக்கிறோம், சொர்க்கத்தினுடைய கனிகள் நமக்கு கிடைத்து கொண்டிருக்கிறது என்பதாக அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள். அதே போன்று நாம் நோயாளிகளை சென்று நலம் விசாரித்தோம் என்று சொன்னால், நோயாளிகளையும் சென்று நாம் அவர்களுடைய அந்த உடல் உடல் ஆரோக்கியத்தை குறித்து கேட்டோம் என்று சொன்னால் நமக்காக வேண்டி யார் தெரியுமா பிரார்த்தனை செய்கிறார்? மலக்குமார்கள் பிரார்த்தனை செய்கிறார்கள். அல்லாஹ்விற்கு எந்த ஒரு மாற்றத்தையும் அல்லாஹ்விற்கு எந்த ஒரு மாறும் செய்யாத அந்த மலக்குமார்கள் யார் நோயாளியை நலம் விசாரிக்க வேண்டி செல்கிறாரோ அவருக்காக வேண்டி பிரார்த்தனை செய்யக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள், யார் தம்முடைய சகோதரரை உடல் நலக்குறைவாக இருக்கக்கூடிய நபரை காலையிலே ஒருவர் நலம் விசாரிக்க சென்றார் என்று சொன்னால் அவர் மாலை வரை அவருக்காக வேண்டி எழுபது ஆயிரம் மலக்குமார்கள் பிரார்த்தனை செய்கிறார்கள். அந்த நலம் விசாரிக்க சென்றாரா இல்லையா? அவருக்காக வேண்டி எழுபதாயிரம் மலக்குமார்கள் பிரார்த்தனை செய்கிறார்கள். அதே ஒருவர் மாலையிலே ஒருவரை நலம் விசாரிக்க சென்றார் என்று சொன்னால் காலை அடைகின்றவரை அவருக்காக வேண்டி எழுபதாயிரம் மலக்குமார்கள் பிரார்த்தனை செய்கிறார்கள் என்பதாக அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுகிறார்கள். அன்பிற்குரித்தான உறவுகள், நம்முடைய சகோதரர்கள் யாராவது நோய்வாய்ப்பட்டார்கள் என்று சொன்னால் அவர்களை போய் சந்தித்து அவர்களுடைய உடல் நலம் விசாரித்து அவர்களுக்கு ஆறுதலான வார்த்தைகளை சொல்லி அல்லாஹ்வினுடைய கதிரை அவர்களை அல்லாஹ்வினுடைய கதிரிலே அவர்கள் ஈமானோடு நம்பிக்கையோடு இருப்பதற்காக வேண்டி நாம் அவர்களை அவர்களிடம் சென்று அவர்களிடம் நலம் விசாரிக்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும்.